Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் எயிட் வந்து என்னோட பர்த்டே. ஆனால் நான் வந்து பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்ணலை. இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா அப்படியே டைம் கட்டி கரெக்டாக பத்து மணி ஆகுது நைட்டு. எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டு வந்தார். ஏன்னா வந்து ஏற்கனவே நான் ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன். எங்கள் ச இப்போ தான் ரீசெண்டாக வந்து இருபத்தி ஏழாம் தேதி எங்கள் மாமா வந்து இறந்துட்டாங்க. எங்கள் அக்கா வீட்டுக்கார் இறந்துட்டாரு. எனக்கு பர்த்டே செலிப்ரேஷன்லாம் ஒரு மைண்ட் செட்டே இல்லை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் எத்தனை மணிக்கு பர்த்டேனா காலையிலே குளிச்சுட்டு கோவிலுக்குலாம் போவாங்க. ஆனால் இந்த பர்த்டேக்கு நான் குளிக்கவே இல்லை. இப்போ தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தான் குளிச்சுட்டு இது தலையெல்லாம் வந்து இப்படி இப்போ தான் டவல் தோட்டிட்டு இப்படி வந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நியூ ட்ரெஸ் கூட எடுக்கல. இது என்கிட்ட ஏற்கனவே இருந்தது தாங்க, அஞ்சு வருஷமாக இருக்குது. அதோட ப்ளவுஸ் மட்டும் எனக்கு பிடிக்கல. நான் வந்து ஒரு பிளைன் ப்ளவுஸ் வந்து இதுக்கு மேட்ச் பண்ணி போட்டிருக்கிறேன். சரி, எனக்கு எப்படி எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு பூ வாங்கிட்டு வருவாருன்னு எனக்கு தெரியும். சரி குளிமா, ஏன் குளிக்காமல் இருக்க, பரவாயில்ல குளிச்சுட்டாவது சும்மா இரு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி நான் குளிச்சுட்டு ரெடியாக இருக்கலாம், சும்மா அப்படியே தலையை இது போட்டு இருப்போம், அவங்க மனசை கஷ்டப்படுத்த வேணாம்னு நான் இருந்தேன். ஆனாலும் வரும்போது இங்கே வாங்க பார்க்கலாம். நான் ஒரு ஒரு பிறந்த நாளுக்குமே வந்து இருபத்தி எப்படி சொல்லணும்னா வயசு சொல்லலாம் தப்பு இல்லை, இருபத்தி ஒன்பது வருஷமாக சின்ன குழந்தைங்க மாதிரி ஒரு ஒரு வருஷமும் நான் நியூ ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். பழைய ட்ரெஸ் இது வரைக்கும் போட்டதே கிடையாது. பிறந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் என்னை அப்படி தான் வச்சுருந்தாங்க. நான் கல்யாணம் ஆகியும் அப்படி தான் இருந்தேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி வந்து மனசு சரியில்லாதனால எனக்கு பர்த்டே செலிப்ரேஷன்லாம் வேண்டாம், இருக்கிற சூழ்நிலையும் கொஞ்சம் சரியில்லாதனால வேண்டான்ட்டேன். அப்பயும் என்னை வந்து மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது, நான் சின்ன குழந்தை மாதிரி அடம்பிடிப்பேன் அப்படின்றதுனால நான் எதுவுமே கேட்கல. ஆனால் வரும்போது அவராக கேக் வாங்கிட்டு வந்திருக்காரு. இங்கே வாங்க பார்க்கலாம். அவரோட இது எனக்கு பிறந்த நாள் காசாம், ஒரு இரநூறுவா, இது ஒரு நூறுரூபா, பத்து ரூபா காயின்ஸ் இவ்வளோ கொடுத்துருக்குறாரு. இது வந்து பெரிய விஷயம் நான் சொல்ல, ஒரு சிம்பிளாக சம்பாதிக்கிற ஒரு மனுஷனாக இருந்தாலும் கூட நம்மளுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். நான் ரொம்பவே வந்து கொடுத்து வச்சிருக்கணும் இது மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு. எனக்கு வந்து இது போடுற விருப்பம் இல்லை. இந்த வீடியோ கூட நான் போடணும்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா எங்கள் அக்கா பசங்கள்லாம் பார்ப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு சூ சூழ்நிலை இந்த வீடியோ பார்க்கும்போது மனசு ஏக்கமாயிடும், கேக்கெலாம் வெட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மனசு இதுவாயிடும். நெக்ஸ்ட் வீக் வந்து என் பொண்ணோட பர்த்டே வருது. நவம்பர் சிக்ஸ்டீன்த் வந்து என் பொண்ணோட பர்த்டே. இது சும்மா ஒரு மெமரியாக எடுத்து வைக்கலான்ட்டு ஃப்யூச்சரில் வேணால் பார்க்குறேன். என்னைக்காச்சும் போட முடிஞ்சால் நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். ஆனால் ஒரு மெமரியாக மட்டும்தான் இதை க்ரியேட் பண்ணி இந்த வீடியோ எடுக்கிறேன். யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோன்னா என்னன்றது பார்க்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். நான் வளவலான்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே மதியம் வச்ச குழம்பு இருக்குங்க. வேர்க்கடலையும் கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டு குழம்பு இருக்குது. மாவு மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த மாவு வாங்கிட்டு அவர் பிரியாணி தான் எனக்கு வாங்கலான்ட்டு கேட்டிருந்தாரு. எனக்கு பிரியாணிலாம் எதுவுமே வேணாப்பா அப்படின்னு சொன்னேன். சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே வரும்போது நான் என்ன இவ்வளோ லேட் ஆச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் குளிச்சுட்டு வந்ததோடு தாங்க இருக்கேன். என் மூஞ்சை பார்த்து யாரும் பயந்துடாதீங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், இது ஒரு மெமரியாக இந்த வீடியோவை நான் எடுத்து வைக்கிறேன். ஒரு வேளை நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன்னா என்ன இப்படி இருக்காங்களே அப்படின்னு நினச்சி பயந்துடாதீங்க. வாங்க பார்க்கலாம். நான் கொஞ்சம் அப்படி தான் கொஞ்சம் வள வளன்னு பேசிட்டேன், சாரி.
ஹாப்பி பர்த்டே சந்தியா அப்படின்னு போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு. போன டைம் பர்த்டே வீடியோ நான் போட்டிருக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நவம்பர் எயிட்டில் நீங்கள் வந்து வீடியோ பார்க்கலாம். ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். அப்பயும் எனக்கு இந்த மாதிரி தான் கேக் வாங்கி கொடுத்தாங்க. இதோட பெரிய கேக் அது. இப்போ வந்து இந்த மாதிரி கேக்கு இருந்தாலும் நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் சின்ன குழந்தையா கேக் வெட்டி கொண்டாடணும்னு எல்லாம் அடெல்லாம் பிடிக்கல. ஆனால் அவருக்கு அவருடைய இதுல சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி இந்த கேக் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. சரி ஓகே, அவருடைய ஆசையும் நம்ம ஏன் இது பண்ணணும், வெட்டி கொண்டாடுவோம். பா ஷர்ட் போட்டு வரீங்களா? ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டாப் பண்ணிக்க, நான் போயிட்டு கொஞ்சம் பொட்டு வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு பொட்டு வச்சு கொஞ்சம் சும்மா அப்படி கிளிப் போட்டு வந்துட்டேன். அடுத்தது என்னோட ஹஸ்பண்டோட கிஃப்ட் இதுதான். இதை விட ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்? ஆனால் அடிக்கடிக்கு வாங்கி தர மாட்டார் அவரு, எப்பயாவது அபூர்வம். இதை வாங்கி தரது ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். இன்னைக்கு அது எனக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஒரு பொண்ணுக்கு இதை விட வேற எதுவுமே பெருசு கிடையாது. அது அப்படிதான். ஏன்னா நான் இருக்கும்போது நிறைய டைம் வைக்க மாட்டேன். ஒரு சில டைமில் இதோடைய இது முக்கியத்துவம் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு. இதுவே ஒரு பெரிய சொத்து தான் வச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம வந்து கேக் கட் பண்ணலாம். வாங்க. இந்த வயசுல தாவாணி போட, எனக்கு தாவாணி போடணும்னா ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் உடம்பு போட்டதுனால எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பாப்பா
வேணுமா?
ம் நானுமாண்ணா நீங்கள் தான் வரணும். இப்படி நில்லுக்கு சொல்ல கிச்சன்லேயே வெட்டிடலான்னுங்க. டேபிள்லாம் வந்து அங்கே இருக்குது, மேலே இருக்குது, அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர முடியாது. நான் இன்னைக்கு கேக் வெட்டுற இதுலலாம் இல்லை, அதனால் அது முன்னாடியே அரேஞ்ச் பண்ணல. கிச்சன்லேயே நம்ம வந்து வெட்டிடுவோம்.
ம் வெட்டுங்க.
வாங்க. கிளியராக தெரியுதா?
ம்.
இது க்ளோஸில் எடுத்துட்டியா அந்த கேக்கு? கேக் காமிச்சிட்டு. ம் ஓகே, ரெண்டு மட்டும் வைக்கிட்டா?
வேணாம், ஊதாம கட் பண்ணு. ஊதக்கூடாது.
அப்போ எல்லாரும் ஹாப்பி பர்த்டேன்னு ஊதிட்டு தானே கட் பண்ணுறேன்.
அப்படிலாம் கட் பண்ண நம்ம தான் சொல்லியிருக்கிறோம்ல.
ம் ஆமாங்க, நாங்கள் வந்து ஊதாம தான் கட் பண்ணுவோம். அதனால எங்களோட ஸ்டைல் அது. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எப்படி வேணால் கட் பண்ணிக்கோங்க. அவர் சொல்லிட்டாரு, அதனால கட் பண்ணுறேன். அப்புறம் பாட்டெல்லாம் பாட மாட்டீங்களா?
ம் happy birthday to you, happy birthday to you, happy birthday Sandhya, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
சாக்லேட்டில் கொட்ட போகுது. இல்லை, இந்த சாக்லேட்ஸ் மட்டும் கொடுக்குறேன். இந்த பிரகன்யா, இது மெழுகு எடுத்துருங்க. முருகுது மெழுகு, மெழுகு எடுத்துருங்க. இப்பயும் ஊதக்கூடாதா?
ம் இந்தாங்க.
வா சங்கவி, அந்த பக்கம் கொஞ்சமாக கொடு. அவ்வளோதாங்க, பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு. சின்ன பசங்க மாதிரி கேக்கு வெட்டி கொண்டாடுற மாதிரி கேக்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. எப்படி சொல்கிறதுனா, இந்த வீடியோ நான் எப்போ போடுவேன்னு தெரியல, ஒரு மெமரியாக மட்டும் எடுத்து வச்சிருக்கேங்க, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு ஃபுல்லாகவே நான் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுற ஐடியாலாம் எனக்கு இல்லை. ஆனால் இருபத்தி ஒன்பது வருஷமாக நான் வயசு அழுத்தமாக சொல்கிறேன், நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இருபத்தி ஒன்பது வருஷமாக ஒரு சின்ன பசங்க மாதிரி எனக்கு அந்த புது ட்ரெஸ் போட்டுருணும், கோவிலுக்கு போகணும், நான் என்னை செலிப்ரேட் பண்ணிக்கணும்னு நான் நினைப்பேன். ஆனால் இந்த வருஷம் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. நான் அப்படி இருந்து இருந்தது பார்த்துட்டு தான் எங்கள் வீட்டுக்காரர் என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவரால் முடிஞ்சது ஒரு கேக்காவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அதனால இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நான் எப்பயாவது அப்லோட் பண்ணேன்னா எங்கள் வீட்டுக்காரர் எப்படின்றத நீங்களே வந்து இந்த கமெண்ட் மூலயமா சொல்லுங்கள். இது எப்போ க ஒரு டைம் வருதோ அப்போ வந்து இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, பாய்ங்க.